அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இலக்கணம் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இலக்கணத்தில் நம்ம வந்து வகுப்புகள் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இலக்கணம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இலக்கணத்தில் நம்மளுக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிறதன் அடிப்படையிலே நான் வந்து டாபிக்ஸ் வந்து கொடுக்குறேன். வினைமுற்று இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் என்ன அப்படின்னா வினைமுற்று அப்புறம் எச்சம், இந்த ரெண்டு வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அந்த எச்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெயரெச்சம் வினையெச்சம் அப்படிங்கிற ரெண்டு வந்து வரும். ஸோ மொத்தமாக 3 டாபிக் வந்து நம்ம இந்த ஒரு கிளாஸில் வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வினைமுற்று, எச்சத்தில் பெயரெச்சம் வினையெச்சம் அப்படிங்கிறது. இப்போ ஏன் இந்த மூணையும் நான் வந்து எடுத்துருக்கேன் அப்படின்னா இது படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக வந்து இருக்கும். சரியா? படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக வந்து இருக்கும். ஓகே, நம்ம கிளாஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகேவா? சரி, ஃபஸ்ட்டு கேள்வி TNPSCல எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிடுறேன். ஒரு வேர்ச்சொல் வந்து கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேர்ச்சொல் கொடுத்து அதுலேருந்து வினைமுற்று என்ன, வினை எச்சம் என்ன, சரியா, வினையாளனின் பெயர் என்ன, இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. பெயரெச்சமா, இந்த மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அதன் அடிப்படையில் நம்மளுக்கு வந்து முதல்ல பேசிக் தெரிஞ்சால் தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்ம வந்து இலக்கணத்தையே கற்றுக்க முடியும். ஸோ பேசிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பேசிக் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வினை முற்று வந்து பார்க்க போகிறோம். சரியா? படிக்கிறப்ப ஒரு விஷயம் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஓவராலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வினைமுற்று பார்க்க போகிறோம். வினைமுற்று பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ரெண்டு வகை வந்து இருக்குப்பா. வினைமுற்றுல ரெண்டு வகை வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று, ஒன்று தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று. ஆக்சுவலாக இது போகவும் நிறையா வினைமுற்று வந்து இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வினைமுற்று எத்தனை வகைப்படும் கேட்டால் ரெண்டு வகை. ஒன்று தெரிநிலை, இன்னொன்று குறிப்பு அப்படிங்கிறது. சார் வினைமுற்றுனா முதல்ல என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்பீங்க. சரி சொல்லிடுறேன். வினைன்னா என்ன? வினை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா செயல் அப்படின்னு சொல்லி அர்த்தம்ப்பா. வினைனா என்ன அர்த்தம்? செயல், நம்ம செய்கிறது. ஓகேவா? நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அதுதான் வினை அப்படின்னு சொல்லி தமிழில் வந்து சொல்லுவாங்க. பாருங்க, ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வினைச்சொல்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு எழுதினால், எழுதினால் அப்படிங்கிறது எழுதுகிற ஒரு செயலை குறிக்குது. அப்படிங்கிறப்ப இது வந்து ஒரு வினைச்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ இதில் வினை முற்று அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முற்று பெற்ற வினை சொற்களை முற்று வினை இல்லைன்னா வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வினைச்சொல் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், எழுதி அப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? எழுதி அப்படிங்கிறது நம்ம வந்து இது வந்து வினையச்சத்தை வந்து குறிக்கும். ஆனால் எழுதினால், பாடுகிறான், மேயும், இந்த வார்த்தையில் வந்து பாருங்களேன், இது வந்து என்ன அப்படின்னா அந்த செயல் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அந்த செயல் முடிஞ்சதை குறிக்குது. அதனால் இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நம்ம இந்த அளவுக்கு வந்து டெப்த்தாக வந்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வினையச்சம்னா இது, பெயரெச்சம்னா இது, வினைமுற்றுனா இது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். இப்போ வந்து பாருங்களேன், ஒரு செயலை குறிக்குதா, அவ்வளோதான், இது வந்து வினைமுற்றுன்னு முடிச்சுட்டு போங்க. எழுதினால், பாடுகிறான், மேயும், இந்த மூன்று வார்த்தையில் மட்டும் பாருங்கள். முத வார்த்தையை வந்து பார்க்காதீங்க. இந்த வார்த்தையை வந்து பாருங்கள். இந்த வினையில் வந்து வர்ற வார்த்தையை வந்து பாருங்கள். இது வந்து இந்த வார்த்தை வந்து முடிஞ்சிருச்சா, இந்த செயல் வந்து முடிஞ்சிருச்சா அப்படின்னு மட்டும் பாருங்கள். ஸோ முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்க்குறப்ப இது வந்து என்ன அப்படின்னா வினை முற்றுக்கு எடுத்துக்காட்டு. வினை முற்றுக்கு எடுத்துக்காட்டு. சரியா? இது நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்த டாபிக்ஸ் தான். ஓகே, வினைமுற்று பொறுத்த வரைக்கும் வேறு என்ன இலக்கணத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்னா 5 பால். சரியா? 5 பால், அதாவது ஆண்பால், பெண்பால், ஒன்றன் பால், பலவின் பால், இந்த மாதிரிலாம் வரும். சரியா? 5 பால். அடுத்து 3 காலம், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், 3 காலம். அடுத்து 3 இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு 3 இடம். இந்த மூணுலேயுமே வந்து என்ன வரும் அப்படின்னா இந்த வினைமுற்று அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? எதில் வருது? 5 பால். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ எழுதினால், எழுதினால், இப்போ எழுதினால் அப்படிங்கிற இந்த வார்த்தையை வந்து பாருங்களேன், இது வினை வந்து முற்று பெற்றுருச்சு. எழுதினால் அப்படிங்கிறதுல 5 பாலில் ஏதாவது ஒன்று இருக்கான்னு பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். எழுதினால் அப்படிங்கிறது எங்கே எதை குறிக்குது? பெண் பாலை குறிக்குது. சரியா? பெண் பாலை குறிக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், 3 காலத்தில் ஒன்று வந்து வந்துடும். எழுதினால், எழுதிட்டா இறந்த காலம். ஸோ காலத்தை வந்து குறிக்குது. இந்த மாதிரி தான் வந்து என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த வினைமுற்று அப்படிங்கிறது வரும். சரியா? இந்த வினைமுற்று எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். என்னென்ன? ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று. இப்போ தெரிநிலை வினைமுற்று அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா ஒரு 6 விஷயங்கள். சரியா? ஒரு 6 விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, ஒரு வேலை நடக்கிறதுக்கு, ஒரு வேலை இல்லைன்னா ஒரு செயல் நடக்கிறதுக்கு ஒரு 6 விஷயங்கள் வந்து நம்மளுக்கு வந்து தேவை. என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு செய்பவர், யார் செய்கிறா அப்படிங்கிறது. அடுத்து கருவி, எதை வச்சு செய்கிறாங்க அப்படிங்கிறது. அடுத்து செய்கிறதுக்குரிய நிலம் இருக்கா, ஓகேவா? அடுத்து செயல் என்ன, என்ன செய்கிறாங்க. அடுத்து காலம், எந்த காலத்தில் செய்கிறாங்க. செய்பொருள், எதை வச்சு செய்கிறாங்க. சரியா? ஸோ இந்த 6ம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதன்மையானவை. ஸோ இந்த 6ம் வெளிப்படையாக வருது அப்படின்னா, இந்த 6ம் வெளிப்படையாக வருது அப்படின்னா அதுக்கு பேர் தான் தெரிநிலை வினைமுற்று.
சரியா? இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாணவி கட்டுரை எழுதினாள் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். மாணவி கட்டுரை செய்பவர் யார்? மாணவி. கருவி என்ன? கட்டுரை. அப்படி இல்லைன்னா பேனாவும் சொல்லலாம். சரியா? சார் இங்கே வந்து வெளிப்படையாக தெரியல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கட்டுரை எதை வச்சு எழுதுவாங்க? பேனா வச்சு தானே எழுத முடியும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி செயல் என்ன? எழுதுறது. காமிக்கிறாங்களா? காலம் என்ன? இறந்த காலம், எழுதிட்டா. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆறும் வெளிப்படையாக வர்றது என்ன அப்படின்னா என்ன சொல்கிறாங்க? தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? ரைட். அடுத்து குறிப்பு வினைமுற்று. ஸோ குறிப்பு வினைமுற்று பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை, குறிப்பால் நம்மளுக்கு வந்து காமிக்கும். என்னென்ன அப்படின்னா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில். இதில் ஏதாவது ஒன்று அடிப்படையாக வச்சு காலத்தை வெளிப்படையாக வந்து காட்டாமல், காலத்தை என்ன பண்ணாது? வெளிப்படையாக காட்டாது. சரியா? செய்பவரை மட்டும் வெளிப்படையாக வந்து காட்டுற வினைமுற்று குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. பொன்னன், கண்ணன், தென்னாட்டார். அதாவது பொருள், பொன்னன், பொன் அப்படிங்கிறது என்னது? பொன் அப்படிங்கிறது என்னது? பொருள். சரியா? இதில் ஏதாவது ஒன்று, அதாவது பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில், இதில் ஏதாவது ஒன்று அடிப்படையாக வச்சு காலத்தை வெளிப்படையாக காட்டாது. இந்த பொன்னனில் ஏதாவது காலம் இருக்கா? கண்ணனில் ஏதாவது காலம் இருக்கா? தென்னாட்டாரில் ஏதாவது காலம் இருக்கா? கிடையாது. யாரை மட்டும்தான் காமிக்குது? செய்பவரை மட்டும். செய்பவர்னா இங்கே ஒரு நபரை மட்டும் காமிக்குது. பொன்னன், கண்ணன், தென்னாட்டார். சரியா? ஸோ இந்த மாதிரி காமிக்குது அப்படின்னா அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. கரியன், ஆதிரையான், எழுத்தன். ஓகேவா? சரி, அடுத்து இப்போ நம்ம வினைமுற்று ரெண்டு பார்த்தோமா? ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பு வினைமுற்றுன்னு சொல்லி ரெண்டு வந்து பார்த்தோமா? இந்த ரெண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு போக இன்னும் ஒரு ரெண்டு வந்து இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஒன்று ஏவல் வினைமுற்று. சரியா? ஒன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஏவல் வினைமுற்று, ரொம்ப ஈஸி. அடுத்து வியங்கோல் வினைமுற்று. அடிக்கடி கேள்வி கேட்குறது எதில் அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று தான் கேள்வி வந்து அடிக்கடி வந்து கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ஏவல் வினைமுற்றுனா என்னென்னு பார்த்துருவோம். சரியா? உங்கள் முன்னால் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வேலை ஏவுறது தான் ஏவல் வினைமுற்று. ஏவல் ஏவுறது என்னது? வேலை செய்யுன்னு சொல்லி வேலை ஏவுறது. சரியா? அப்போ பாருங்க, பாடம் படி, கடைக்கு போ. சரியா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், இன்னொருத்தரை வந்து சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஏவல் வினைமுற்று. பாடம் படி, படி, அந்த வினை முடிஞ்சிருச்சு, சொல்லி முடிச்சிட்டாங்க. சரியா? அதே மாதிரி ஏவல் வினைமுற்று பொறுத்த வரைக்கும் ஒருமையிலையும் வரும், பன்மையிலையும் வரும். பாடம் படிங்கன்னு கூட சொல்லுவாங்க, கடைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் சேர்த்து. சரியா? அப்படி வந்தாலும் ஏவல் வினைமுற்று தான். எழுது, எழுதுன்னு சொன்னால் ஒருமை, எழுது மின் அப்படின்னா பன்மை. எழுது மின் அப்படிங்கிறது எழுதுங்கள் எல்லாரையும் சொல்கிறது.
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வர்றதான் ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக வியங்கோல் வினைமுற்று. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வினைமுற்று அப்படின்னு சொல்லலாம். வியங்கோல் வினைமுற்று பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இதோட விகுதிகள் வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. விகுதி பொறுத்த வரைக்கும் இந்த இருக்கு வந்து பாருங்கள். கா, இய, இயர், அல். இப்போ இந்த அல் அப்படிங்கிற இந்த வார்த்தையை பார்த்தோம்னா சார் தல், அல், அம், ஐ, கை, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழிற்பெயரில் வரும்ல, நீங்கள் இங்கே வந்து வருதே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் இந்த அல்லுக்கும் தொழிற்பெயரில் வரல அல்லுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் வந்து இருக்கும். நான் வந்து என்னன்னு சொல்கிறேன், சரியா? இப்போ வந்து பாருங்கள், முதல்ல வேங்கோல் வினைமுற்றுனா என்னன்னு சொல்லிடுறேன். இந்த விகுதிகள் ஏன் தெரியணும் அப்படின்னா நம்மளுக்கு கொஸ்டினில் இது வந்து அடிக்கடி கேட்பாங்க. ஓகேவா? பாருங்கள், வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல், இந்த பொருட்களில் மட்டும் வர்ற வினைமுற்று தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று. எப்படி சார் வாழ்த்துதல் அப்படின்னா வாழ்க, வாழ்க அப்படிங்கிறது ஒரு வேங்கோல் வினைமுற்று. ஒளிக, நம்ம வையிறோம் பாருங்க, ஒளிக, ஒளிக அப்படின்னு வையிறோம். அப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வியங்கோல் வினைமுற்று. அடுத்து வந்து பாருங்க, இயர், வாலியர், வாரல். ஸோ அல் வருதா, வாரல். இந்த இடத்துல தொழிற்பெயர்னு போடக்கூடாது, வாரல் அல் வந்திருக்கு, அப்போ தொழிற்பெயர் அப்படின்னு கிடையாது. இதெல்லாம் வந்து இந்த விதித்தல் வேண்டல் பொருட்களில் வர்ற வினைமுற்று. அதனால் இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வியங்கோல் வினைமுற்று பொறுத்த வரைக்கும் ரெண்டு திணை, ரெண்டு திணை என்னென்ன, உயர்திணையும் அக்ரணியும். அதே மாதிரி ஐந்து பால்கள், அதாவது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். மூன்று இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை, இது எல்லாத்தையுமே காட்டும். ஓகேவா? நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் பார்த்துட்டு போயிடுவோம். ஆனால் இங்கே இந்த விஷயங்கள் இந்த இருக்கு இல்லையா, இந்த விஷயங்கள்லாம் இலக்கணத்தில் நம்மளுக்கு வந்து கூற்றுல வந்து கேட்குறதுக்கு கூற்று காரணம் இதில் வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. சரியா? ரைட். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னு கேட்டால் வினைமுற்று அப்படிங்கிறது பார்த்துட்டோம். என்ன பார்த்துட்டோம்? வினைமுற்று அப்படிங்கிறது பார்த்துட்டோம். என்னென்ன பார்த்தோம்? தெரிநிலை வினைமுற்று பார்த்தோம், குறிப்பு வினைமுற்று பார்த்தோம், அடுத்து ஏவல் வினைமுற்று பார்த்தோம், வேங்கோல் வினைமுற்று பார்த்தோம். தெரிநிலை வினைமுற்றுனா என்ன? ஒரு 6 விஷயம் வந்து இருக்கும். அந்த 6ம் வெளிப்படையாக வர்ற மாதிரி வர்றதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே வந்து குறிப்பு வினைமுற்றுனா என்ன? அதாவது காலத்தை காட்டாமல் செய்கிறவரை மட்டும் ஒரு சில விஷயங்களை வச்சு காட்டுறது குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து என்ன? ஏவல் வினைமுற்று. உனக்கு முன்னால் உள்ள ஆளை நம்ம வேலை ஏவுறது. சரியா? அதுதான் ஏவல் வினைமுற்று. அடுத்து வேங்கோல் வினைமுற்று. வேங்கோல் வினைமுற்று பொறுத்த வரைக்கும் இந்த கா, இய, இயர், அல் இந்த விஷயங்கள் விகுதியில் வந்து வரும். அதுமாதிரி வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் இந்த பொருட்களில் வர்ற வினைமுற்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வேங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஷார்ட்டா. அடுத்து வந்து பாருங்கள் எச்சம். ஸோ எச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால் அந்த சொல் முற்று, அதாவது முழுமை அடைந்திருக்காது. எச்சம்னா என்ன? அந்த சொல் முழுமை அடைந்திருக்காது, அப்படியே தொங்கிட்டு நிற்கும். எஞ்சி இருக்கும் சொல் எச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. எச்சத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனை வகைப்படும் அப்படின்னா பெயரெச்சம், வினையெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறோம். இப்போ வினைமுற்றுவை நம்ம வந்து பார்த்தோமா? வினைமுற்றில் வந்து பார்த்தோமா என்ன, ரெண்டு வகையாக பார்த்தோமா? தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு பார்த்தோமா? அதே மாதிரி தான் இங்கேயே வந்து வரும். சரியா? இங்கே எச்சம் ரெண்டு வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், இன்னொன்று வினையெச்சம். பெயரெச்சம்னா என்னென்னு பார்த்துறோம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். சரியா? பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். இது மூன்று காலத்துலேயுமே வரும். மூன்று காலம் அப்படின்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலத்துலேயுமே வந்து வரும். ஓகே, இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. படித்த மாணவன், படித்த பள்ளி. இப்போ வந்து பாருங்க, படித்த, ஆக்சுவலாக படித்த இது வந்து இந்த வார்த்தை வந்து முற்று பெற்றுள்ளதா? கிடையாது, முடியலை, எஞ்சி நிற்கு, தொங்குது. படித்த அப்படின்னா படித்தானா, படித்தாரா, படித்தாளா, இல்லைன்னா படித்தலா, என்ன சொல்ல வராங்க எதுவுமே தெரியாது நம்மளுக்கு. அதுக்கு பின்னால் உள்ள அந்த வார்த்தையை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். படித்த மாணவன், மாணவன் அப்படின்னா இங்கே என்னது? பெயர். மாணவனா என்னது? பெயர். ஸோ பெயரை கொண்டு இந்த எச்சம் முடிகிறனால இதுக்கு பேர் பெயரெச்சம். படித்த பள்ளி, பள்ளி அப்படிங்கிறது ஒரு பெயர். ஸோ இது பெயரெச்சம். ஓகேவா? அடுத்து என்ன பார்த்துருக்கோம்? மூன்று காலத்துலேயும் வரும் பார்த்துருக்கோமா? மூன்று காலத்தில் வந்து பாருங்க, பாடிய பாடல். பாடிய, பாடிய அப்படின்னா இந்த வார்த்தை வந்து முற்று பெற்றுள்ளதா? கிடையாது. பாடுதலா, பாடியவரா, பாடியவளா, என்ன இது தெரியாது. பாடிய, வெறும் பாடியன்னு இருக்கு. பாடிய பாடல். அப்போ இது வந்து முற்று பெற்றுள்ளது. அதாவது பாடல் அப்படிங்கிறது இங்கே வந்து பெயர், முற்று பெறலை. சரியா? ஸோ பெயரை கொண்டு முடிஞ்சுள்ளது. அதனால் இதுக்கு பேர் இறந்த கால பெயரெச்சம். பாடிய அப்படிங்கிறது பாடி முடிச்சிட்டாங்க. ஸோ இறந்த கால பெயரெச்சம். அடுத்து பாடுகின்ற, பாடுகின்ற அப்படின்னா நிகழ்காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நிகழ்கால பெயரெச்சம். பாடும் பாடல், பாடும் பாடல் அப்படின்னா இனிமேல் எதிர்காலத்தில் தான் பாட போகிறாங்க. ஸோ எதிர்கால பெயரெச்சம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பெயரெச்சத்தில் வருது. நல்லா பாருங்கள். இதெல்லாம் மற்ற எல்லாம் சொல்லிடுவீங்க, படித்த மாணவன், படித்த புள்ளி அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஆனால் இங்கே இந்த பாடிய பாடல் சொல்லிடுவேன், பாடுகின்ற பாடல் இதுவும் சொல்லிடுவேன். ஆனால் பாடும் பாடல் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, பெயரெச்சம்னா என்ன? விகுதி வந்து ஆ வந்தால் நம்ம என்ன நினைப்போம்? விகுதி ஆ வந்தால் அதுக்கு பேர் பெயரெச்சம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே வந்து பாருங்கள், பாடும் பாடல் இம் வந்து வருதா? ஸோ இதை பார்த்துட்டு குழப்பக்கூடாது, ஐயோ என்னடா அது இப்படி வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாடும் பாடல் அப்படிங்கிறது எதிர்கால பெயரெச்சம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா? ஸோ இதைத்தான் நம்ம வந்து முதல்ல பார்த்துக்கணும். ஈஸியாக இருக்கிறத நம்ம வந்து ரெண்டாவது பார்த்துக்குறோம், கஷ்டமாக இருக்கிறத முதல்ல வந்து பார்த்து முடிச்சிடணும். சரி, இப்போ பெயரெச்சம்னா என்னென்னு பார்த்துட்டோம். பெயரெச்சத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக வந்து பிரிச்சுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம்.
ஒன்று தெரிநிலை பெயரெச்சம், இன்னொன்று குறிப்பு பெயரெச்சம். நம்ம வினைமுற்றுல என்ன பார்த்தோம்? தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்றுன்னு பார்த்தோமா? சேம் அதே மாதிரியே இங்கேயும். சரியா? இங்கேயும் என்ன அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? நம்ம தெரிநிலை வினைமுற்றுல என்ன பார்த்தோம்? ஒரு 6 விஷயம் வெளிப்படையாக வந்து வர்ற மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தெரிநிலை வினைமுற்று. இங்கே என்ன அப்படின்னா செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டுவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு விஷயம் வந்து சொல்கிறாங்க, செயலையும் காலத்தையும். சரியா? இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. எழுதிய கடிதம். எழுதிய, ஸோ எழுதிய அப்படிங்கிறது இங்கே வந்து ஒரு செயல், எழுதுதல் அப்படிங்கிற ஒரு செயலை குறிக்குது, வெளிப்படையாக குறிக்குதா? அடுத்து காலத்தை குறிக்குதா? காலம் என்ன குறிக்குது? எழுதிய அப்படின்னா இங்கே வந்து இறந்த காலம், எழுதிட்டான், அப்போ இது வந்து இறந்த காலம். அப்போ செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக இது வந்து காட்டுது. அதனால் இதுக்கு பேர் தெரிநிலை பெயரெச்சம். நம்மளுக்கு ஆப்ஷனில் இப்போ நார்மலாக எழுதிய கடிதம் அப்படின்னு கொடுத்துருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஆப்ஷனில் பெயரெச்சம் கொடுத்துருக்கான். சரியா? தெரிநிலை பெயரெச்சம் கொடுத்துருக்கான், குறிப்பு பெயரெச்சம் கொடுத்துருக்கான். குறிப்பு பெயரெச்சம் பார்த்து போட மாட்டீங்க. ஆனால் பெயரெச்சமா தெரிநிலை பெயரெச்சமா எது வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு தெரிநிலை பெயரெச்சம்னா என்னன்னு தெரிஞ்சால் தான் கரெக்டாக வந்து போட முடியும். ஸோ எழுதிய கடிதம் அப்படிங்கிறது தெரிநிலை பெயரெச்சம். ஓகேவா? ஸோ தெரிநிலை பெயரெச்சம்னா என்ன? செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டும், அதுக்கு பேர் தான் தெரிநிலை பெயரெச்சம். ஓகே, அடுத்து குறிப்பு பெயரெச்சம். ஸோ குறிப்பு பெயரெச்சம் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நம்ம மேலே என்ன பார்த்தோம்? அதாவது தெரிநிலை பெயரெச்சத்தில் என்ன பார்த்தோம்? செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டும் பார்த்தோமா? அப்படியே ஆப்போசிட்டு, செயலையும் காலத்தையும் காட்டாது, தெளிவாக வந்து காட்டாது. ஆனால் குறிப்புனா மெஜாரிட்டி பண்பு, பண்பை மட்டும் வெளிப்படையாக வந்து காட்டுது, அதுக்கு பேர் தான் குறிப்பு பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சத்துக்கும் குறிப்பு பெயரெச்சத்துக்கும் அப்படியே ஆப்போசிட்டாக வந்து போட்டுக்கோங்க. சரியா? தெரிநிலை பெயரெச்சத்தில் என்னது? செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டும், இங்கே காட்டாது. ஓகேவா? ஏன்னா எதை மட்டும் காட்டும்? பண்பை மட்டும் காட்டும். இப்போ வந்து பாருங்களேன், சிறிய கடிதம், இதில் ஏதாவது செயல் இருக்கா? ஏதாவது காலம் இருக்கா? இருக்கா? கிடையாது. சிறிய அப்படிங்கிறது ஒரு பண்பு, ஒரு அளவு, அளவை வந்து குறிக்குது. அப்படிங்கிறப்ப இது வந்து குறிப்பு பெயரெச்சம். ஓகேவா? புரிஞ்சா? ரைட். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம்? பெயரெச்சம் பார்த்துட்டோம். அடுத்ததாக வினையெச்சம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். அதே மாதிரி இங்கே என்ன வரும்? வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். சரியா? இப்போ வந்து பாருங்க, படித்து முடித்தான், படித்து வியந்தான். இப்போ படித்து அப்படிங்கிறது ஒரு வினை, இது எப்படி இருக்குது? எச்சமாக வந்து இருக்குது. முடித்தான், இதுவும் வியந்தான், இதெல்லாம் வந்து ஒரு செயல். சரியா? ஸோ இந்த எச்சத்தை கொண்டு முடிகிறதுனால வினை லாஸ்ட்டில் வந்து என்ன இருக்குது? படித்து முடித்தான் அப்படின்னு இருக்குது. இதுவே இந்த இடத்துல படித்த பையன் அப்படின்னு இருந்தா, படித்த பையன் அப்படின்னு இருந்தால் என்னது? அதுக்கு பேர் பெயரெச்சம். ஓகேவா? அதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள், இங்கே விகுதி வந்து வினையச்சத்துக்கு ஊ அப்படிங்கிறது வரும், ஈ அப்படிங்கிறது வரும். சரியா? இந்த ரெண்டு நல்லா வந்து பார்த்துக்கோங்க. வினையச்சம் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா ஊ வச்சு கண்டுபிடிக்கலாம், ஈ வச்சு கண்டுபிடிக்கலாம். சரியா? ரைட். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுக்குற பாருங்க. ஈ எப்படி சார் வரும் அப்படின்னா எழுதி வந்தான் ஒரு எக்ஸாம்பிள், வினையச்சத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் எழுதி வந்தான். இங்கே எழுதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எச்சமாக தான் இருக்குது. அதே மாதிரி இங்கே விகுதி என்ன வந்திருக்கு? ஈ அப்படிங்கிறது வந்திருக்கு. வந்தான் ஒரு வினை. சரியா? ஸோ இது வந்து வினையச்சம். சரியா? இதெல்லாம் எக்ஸாம்பிள். வினையச்சத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா தெரிநிலை வினையச்சம், குறிப்பு வினையச்சம். பாருங்களேன், எதுக்கு இந்த மூணை மட்டும் நான் வந்து எடுத்து கிளாஸ் வந்து நடத்துகிறேன் அப்படின்னா எல்லாமே சேமாக இருக்கும். வினைமுற்றில் தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று சேம். இங்கே பெயரச்சத்தில் தெரிநிலை பெயரச்சம், குறிப்பு பெயரச்சம். இங்கே வினையச்சத்தில் தெரிநிலை வினையச்சம், குறிப்பு வினையச்சம். சரியா? இங்கே வந்து பாருங்கள், பெயரச்சத்துக்கு நம்ம என்ன பார்த்தோமோ சேம் கான்செப்ட் வினையச்சத்துக்கும் வருது. செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையச்சம் தெரிநிலை வினையச்சம். அப்போ ஒன்று படித்தோம்னா நம்ம வந்து இதையும் சேர்த்து படிச்சிடலாம். எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா எழுதி வந்தான். எழுதி ஒரு செயல், எழுதி அப்படின்னா இறந்த காலம். ஓகேவா? அப்போ இங்கே பின்னால் உள்ள இந்த விஷயந்தான் விஷயம். வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினைச்சொல். சரியா? ஸோ எழுதி வந்தான் அப்படிங்கிறது ஒரு தெரிநிலை வினையச்சம். அடுத்ததாக குறிப்பு வினையச்சம், சேம் கான்செப்ட். காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை மட்டும் காட்டுறது குறிப்பு வினையச்சம். மெல்ல வந்தான், இதில் ஏதாவது காலம் இருக்கா? காலம் இருக்கா? கிடையாது. மேலே பெயரச்சத்துக்கு இதுக்கு என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா அங்கே செயல் வந்து காமிச்சிருப்பாங்க, அதாவது செயல் வந்து காமிச்சிருக்க மாட்டாங்க. காலத்தையும் செயலையோ வெளிப்படையாக காட்டாமல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் மட்டும் ஒன்று மட்டும் வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? மெல்ல மெல்ல அப்படிங்கிறது ஒரு பண்பு. சரியா? ஒரு பண்பை குறிக்கிறதுனால இது வந்து குறிப்பு வினையச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னு கேட்டால் வினையச்சம் பார்த்துட்டோம். அடுத்ததாக இதுக்கு அப்பாற்பட்டு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா முற்றச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. முற்றச்சம்னா என்ன? அதாவது ஒரு எச்சப்பொருள் கொடுத்து இன்னொரு ஒரு வினைமுற்ற வச்சு முடிகிறது முற்றச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா எக்ஸாம்பிள் பார்க்குறப்ப உங்களுக்கு புரியும். வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள்.
பாருங்க, இங்கே இது ஒரு வினைச்சொல், இங்கே ஒரு இது வந்து ஒரு வினை முற்று. சரியா? படித்தனல், படித்ததால் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? ஸோ இங்கே ரெண்டு வினை வந்து வருது. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ரெண்டு வினை வந்து வருது அப்படின்னா, முக்கியமாக வினைமுற்றை வச்சு முடியுது அப்படின்னா அதுக்கு பேர் முற்றச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, முற்றச்சம்னா ரெண்டு டைம் அந்த வினை அப்படிங்கிறது வரும். இங்கே மகிழ்ந்தால் அப்படிங்கிறது ஒரு வினை, படித்தால் அப்படிங்கிறது ஒரு வினை. சரியா? ஓகேவா? ஸோ இப்படி தான் முற்றச்சம் வந்து கண்டுபிடிக்கணும். சரி, இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னு கேட்டால், வினைமுற்று பார்த்துருக்கோம், பெயரெச்சம் பார்த்துருக்கோம், வினையெச்சம் பார்த்துருக்கோம். ஓகேவா? இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொஸ்டின் பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ பழைய கொஸ்டின் எடுத்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும். ஓ, இப்படி தான் வந்து கொஸ்டின் வந்து கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஸோ அப்படிங்கிறப்ப முதல்ல கான்செப்ட் நல்லா வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, சார் இன்னும் புரியல சார் அப்படின்னா திரும்ப ஒரு வீடியோ வந்து பாருங்கள். ஓகேவா? உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும். இதுவே நான் அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு வந்து கொடுக்குறப்ப உங்களுக்கு நல்லாவே புரியும். சரியா? கொஸ்டின் கொடுக்குறப்ப ரொம்ப சூப்பராக வந்து புரியும். Okay, thank you.